மீனம். மீனராசிக்காரர்களுக்கு வாரம் முழுவதும் கடைசி நாள் ஞாயிற்றுக்கிழமையை தவிர மற்ற வாரத்துல 6 நாட்கள் பெரிய கஷ்டங்கள் சோதனைகள் கண்டிப்பா இருக்காதுங்க. ராசிநாதன் பரிவர்த்தனை அடைகிறாரு. 4 10ஆம் பாவங்கள் வலிமையாக இருக்கிறது. வாரத்தின் திங்கட்கிழமையில 5ஆம் இடத்துல சந்திரன் ஆட்சி பெற்ற நிலைமையில இருக்கிறார். பிள்ளைங்களை பத்தி இது வரைக்கும் இருந்து வந்த கவலைகள் தீரும். இளைஞர்களுக்கு இது வரைக்குமே அதிர்ஷ்டமே இல்லைங்க, நான் என்னங்க பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் அப்படின்ற மாதிரியாக தன்னைத்தானே ஒரு நொந்து கொண்டிருக்கக்கூடிய இப்போது ஜென்மச்சனியின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த இளைய பருவ 30 வயதுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட ஒரு மன ஆறுதல் கிடைக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். பெரிய சோகங்கள் கண்டிப்பாக இப்போது இல்லவே இல்லை. அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்திற்கு வந்துடுறார். செவ்வாய்க்கிழமை மத்தியானத்திலிருந்து புதன் வியாழக்கிழமை 2 நாளும் அவர் 6ஆம் இடத்துல தான் இருக்கிறார். 6இல் சந்திரன் இருக்கும்போது கடன் ஓயும், நோய் ஓயும், எதிரிகள் பணிவார்கள், புதிய சிந்தனைகள் நல்லா இருக்கும். வேலை சார்ந்த விஷயங்கள்ல இது வரைக்கும் இருந்த நெருக்கடிகள் இல்லாமல் இருக்கக்கூடிய தன்மைகள் இளைய பருவத்தினருக்கு உண்டு. இந்த இடத்துல 2 பிரிவா பிரிச்சு சொல்வேன். அந்த புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் பாத்தீங்கன்னா டாப் லெவல்ல தொழில் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு ஒரு உச்சத்துல உயரத்துல போகக்கூடிய ஒரு தோற்றம் கண்டிப்பாக இருக்கும். ஏனென்றால் சந்திரன் அர்த்த சந்திரன் ஆவதற்குள் 6ஆம் இடத்திலிருந்து கேதுவோடு இணைந்திருக்கின்ற காரணத்தினால் குழப்பங்களை தீர்த்து வைக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக அந்த 2 நாளுக்கும் உண்டு. அதற்கப்புறம் 7ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறார். 7ஆம் இடத்திலிருந்து ராசியில் இருக்கக்கூடிய ஒரு நிலையில வலிமையாக இத ராசியில ஜென்மச்சனியாக இருக்கக்கூடிய அந்த சனியை பார்ப்பதும் உங்களுக்கு ஓரளவுக்கு சாந்தமான ஒரு அமைப்பு தான். ஆக வாரத்துல ஒரு 6 நாட்கள் பெரிய சோதனைகள் கண்டிப்பா இல்லைங்க. வார கடைசியில ஞாயிற்றுக்கிழமை காலையில 4:23 இருந்து 53 நிமிஷத்துல இருந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை விடியும் போது சந்திராஷ்டமம். ஞாயிற்றுக்கிழமை முழுக்க, திங்கக்கிழமை முழுக்க, செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் வரைக்குமே உங்களுக்கு அடுத்த வாரம் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. ஆக வார இறுதியில கொஞ்சம் குழப்பமா இருக்கிறீங்க. அந்த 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 தொழில் இப்படி இருக்கு, இந்த தொழில் இப்படி இருக்கு, இது இப்படி இருக்கு, அது அப்படி இருக்கு அப்படின்ற மாதிரியாக சில பல குழப்பங்கள் வார இறுதியில் வரும் என்பதால் வாரத்தின் முதல் 6 நாட்கள் சந்தோஷமாகவும் வார கடைசியான ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கொஞ்சம் குழப்பமா இருக்கக்கூடிய சந்திராஷ்டம நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க இந்த வாரம் மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.